ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டிஎன்பிஎஸ்சி குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நம்ம நியூ புக்கும் முடிச்சிட்டோங்க. நியூ புக்கு 6 to 12 முடிச்சிட்டோம். ஓல்டு புக்கும் இன்னைக்கு 12th நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓல்டு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12th இன்னைக்காட கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ நியூ புக்கும் 6 to 12 நம்ம கவர் பண்ணிட்டோம். ஓல்டு புக்கும் 6 to 12 நம்ம கவர் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் தான் இருக்குது. அதுவும் அடுத்த வீக்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், கவர் பண்ணிடுவோம். அப்போ தமிழ் கிட்டத்தட்ட உங்களுக்கு பக்கம் எடுத்து கொடுத்தாச்சுங்க. அதே போல தமிழ்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ அடமையால் குறிக்கப்படும் சான்றோர்கள், அப்புறம் வந்து சான்றோர்களோட வந்து ஊர் இயற்பெயர்கள், அவர்களோட ஊர்கள், எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க, எந்த எந்த நூல்கள்லாம் தமிழ்ல முதல்ல ஏற்றப்பட்டது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம தொகுத்து வந்து அதையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோஸும் பார்த்துங்க. கண்டிப்பாக அதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்தாலும் நமக்கு அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க, நம்ம தமிழ் மட்டும் கவர் பண்ணதா எப்படிங்க, நம்மளுக்கு வந்து கண்டிப்பா 150 அபோவ் நம்மளுக்கு வந்து இருந்தா நம்ம வந்து சேஃப் ஜோன்ல வந்து இருந்துடலாம் இல்லையா, குரூப் 2 பொறுத்தவரையிலும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கோ இல்லையோ 150 நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம சேஃப் ஜோனா இருந்துடலாம். அப்போ நம்ம ஒரு 95+ வந்து நம்ம வந்து தமிழ்ல போட்டாலும் நம்ம கண்டிப்பா ஒரு 60 மார்க்ஸ் ஆகுது நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஜிகேல நம்ம வந்து வாங்கி ஆகணும். வாங்கினா தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த கட்டத்துக்குள்ள வர முடியும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் 60னாலும் ஒரு 55 மார்க்காவது நம்ம என்ன பண்ணி ஆகணும், எடுக்கிற அளவுக்கு நம்ம தயாராகிடணும். ஆல்ரெடி அதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சயின்ஸ் ஒரு ஃபுல் டெஸ்ட் பார்த்தோம். ஸோ அந்த டெஸ்ட் யாரா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல ஜியாகிரபியும் பார்த்தோம், ஹிஸ்ட்ரியும் பார்த்தோம். ஓகேங்களா? அதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் யூனிட் 7 தாங்க நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? இந்தியன் எக்கனாமிக் தான் வந்து ஒருத்தன் இருக்குங்க. ஆறாவது யூனிட்டா இந்தியன் எக்கனாமி இருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்கனாமியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு வந்து முக்கியமான டாபிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய 5 முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு பார்த்து போகிறோம். ஓகேங்களா? 5 இயர் பிளான்ஸ் பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கு, அப்புறம் Reserve Bank of India, GST. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, அப்புறம் வந்து வறுமை, மக்கள் தொகை, இந்த மாதிரி முக்கியமான அதில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 டாபிக் தான் நம்ம என்ன பண்ண போறோம், உங்களுக்கு நான் தனியாக கொடுத்துறேன். ஓகேங்களா? அது எக்கனாமிக் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக வந்து வைக்கலாம். ஸோ முதல்ல நம்ம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 வைக்கிற பிளான் தான் இருந்தது. நம்ம லைவ் டெஸ்ட்லேயே நம்ம கேட்டிருந்தோம் இல்லையா, யூனிட் 8 வைக்கலாம் அப்படின்ற பிளான் தான் இருந்தது. ஆனால் யூனிட் 8ம் யூனிட் 9ம் ரொம்ப முக்கியம். நிறைய கொஸ்டின்ஸ் அதில் கேட்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு இன்னும் டைம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக எனக்கு வந்து 2-3 பேர் சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்றேன், யூனிட் 8ம் யூனிட் 9ம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறோம். ஸோ அது வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 9 நடக்கும், வீக்கோட எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 9 நடக்கும். ஸோ அந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 9 கவர் ஆகிட்டு இருக்கும். இது இடையில எக்கனாமிக்கு நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஜிகே ஒரு பக்கம் நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வந்து வந்துட்டு இருப்போம். ஸோ அது இல்லாமல் நம்ம ஒரு ஐடியாவும் வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஜிகே டாபிக். ஓகேங்களா? அது லாஸ்ட் 10 டேஸ்ல அதை நான் உங்களுக்கு வந்து அப்புறமா அப்டேட் பண்றேன். லாஸ்ட் 10 டேஸ்ல அது ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு ஜிகே டாபிக் தான் நம்ம வந்து கை வைப்போம். ஸோ அது இன்னும் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. புதுசாக யாருன்னா வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த 10 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பயங்கர பீக்கில் வந்து போகுங்க. ஓகேங்களா?
ஏன்னா நானும் கண்டிப்பாக லீவ் போடுவேன். லீவ் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல் டே வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய விஷயங்கள் நானும் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். சரிங்களா? சரிங்க, இப்போ நம்ம இது யூனிட் 8 7 டெஸ்ட்டுக்கு வருவோம். ஓகேங்களா? ஸோ மற்றதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துங்க. யூனிட் 7 டெஸ்ட்டை பொறுத்தவரை Indian national movement. So Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பார்ட்டை தான் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இயர்லி அப்ரைசிங் பார்ப்போம். ஓகேங்களா? ஆங்கிலேயருக்கு எதிரான இயர்லி அப்ரைசிங்லாம் எது எது நடந்தது, ஸோ விவசாயிகளோட கிளர்ச்சி, அப்புறம் வந்து பார்த்தா பழங்குடிகளோட கிளர்ச்சி பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியா வந்து 1857ஆம் ஆண்டு புரட்சி ஆரம்பிச்சு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம். ஸோ முதல்ல மிதவாதிகள் காலம், அப்புறம் தீவிரவாதிகள் காலம், அப்புறம் காந்திய காலம் சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். 1947 வரலும் பார்த்து முடிப்போம். அதுக்கப்புறம் முக்கிய தலைவர்களோட கூட்டுகள்லாம் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? BR அம்பேத்கரா இருக்கட்டும், பகத்சிங், பாரதியார், அப்புறம் ஜவஹர்லால் நேரு, காமராஜர், காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ஓகேங்களா, பெரியார், ராஜாஜி, ஸோ சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி, ரவீந்திரநாத் தாகூர், இவங்களை போன்ற தகவல் எல்லாத்தையும் நம்ம ஐஎன்ல பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது மொத்தமாக சேர்த்தா நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு டெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ்க்கு ஒரு டெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து வைக்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ 100 கொஸ்டின்ஸ்க்கு ஒரு டெஸ்ட்டாக நம்ம வந்து வைக்க போகிறோம். ஸோ என்னைக்கு நடக்க போகுது டெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இன்னைக்கே நம்ம முடிச்சிடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் வந்து ஐஎன்எம் வந்து கவர் பண்ணலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் டச் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் ஐஎன்எம் ரிவிஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு தெரியும், ஐஎன்எம் கண்டிப்பாக ஒரு நாள் ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு தாங்க வந்து டெஸ்ட் வந்து நடக்க போகுது. என்னதுங்க, செப்டம்பர் 1. ஓகேங்களா? 1/9/2024 அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஈவினிங் 9 PM. ஓகேங்களா? ஈவினிங் 9 PM தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ சண்டே 9 PM. ஓகேங்களா? இந்த ஐஎன்எம் டெஸ்ட் 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் வந்து இது பண்ணால் வந்து போதும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம் நடக்கும். ஸோ இதுக்கு முன்னால் 12th நம்ம முடிச்சிட்டோம் இல்லைங்களா? 12th புக்கோட full book revision test இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கு முன்னால ஃபுல் புக் ரிவிஷன் வீடியோவும் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிடும். கொஸ்டின் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் தயாரா இருங்க. அந்த 12th full புக்கே வந்து நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிருங்க. மேக்ஸிமம் மார்னிங் வந்துடும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அல்ல 3 PM வந்து பார்த்தா அந்த வீடியோ அப்லோட் ஆகிடும். ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நியூ புக் 6 to 12 வந்து ஃபுல் கவர்டுங்க. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தா இது ரெண்டு வீடியோஸ் வந்து ரொம்ப முக்கியமாக அப்லோட் ஆக போகுது. ஸோ நேஷனல் மூவ்மெண்ட்டை இப்போ கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஈவினிங் 8 மணிக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம், நேஷனல் மூவ்மெண்ட்டை எனக்கு தெரிஞ்சு 2 டைம் ரிவிஷன் பண்ணலாம். ஆல்ரெடி படிச்சவங்களா இருந்தால் 2 டைம் ரிவிஷன் பண்ணலாங்க. சும்மா சும்மா வேகமாக வந்து அப்டேட் அடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து யூனிட் 7 அந்த நேஷனல் மூவ்மெண்ட்டை இன்னைக்கு நம்ம முடிச்சிடுறோம். அப்புறம் யூனிட் 8, யூனிட் 9 அதை பற்றி அப்டேட் நான் உங்களுக்கு அடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் 1 வீக்லேயே யூனிட் 8, யூனிட் 9 முடிச்சிடுறோம். ஏன்னா நம்ம தமிழ் முடிச்சிட்டோம். மிகப்பெரிய டாபிக்கான 6 to 12 Tamil முடிச்சதால நம்ம நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போறோம், ஜிகே தான் பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ்ல சிறப்பு தமிழ் தான். அது சிறப்பு தமிழ் வந்து நைட் 10 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த லைவ் டெஸ்ட்ல வந்து பார்த்தா அந்த சிறப்பு தமிழ் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ அது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை நம்ம ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய யூனிட் 8, 9, அப்புறம் யூனிட் 10 ஆன மேக்ஸ், அது லாஸ்ட் வீக் எக்ஸாமுக்கான அந்த 1 வீக் இருக்குல்ல, அப்போ வந்து மேக்ஸ் ஃபுல்லாக நம்ம அப்டேட் நடிப்போம். ஏன் மேக்ஸ் அப்போ கொண்டு போகிறோம் அப்படின்னா ஸோ அது கரெக்டாக நான் அந்த ஒன் வீக்கில் பார்த்துட்டு போய் என்ன பண்ணக்கூடாது, மறக்காம அந்த ஒன் வீக்கில் நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து டச்சில் இருக்கும் அப்படின்றதால அந்த ஒன் வீக் போகிறோம். ஸோ current affairs இருக்குது. சிறப்பு தமிழ் முடிஞ்ச உடனே டெய்லி 10 மணிக்கு current affairs தான் டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அந்த current affairs அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படி தான் கவர் பண்ண போகிறோம் மந்த் மந்த். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு வந்து தயாராக இருங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிச்சாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.